தமிழ்நாட்டில் திருப்பத்தூரில் வக்பு வாரிய சொத்துக்களில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை மசூதியின் குறிப்பிட்ட சில முத்தவள்ளிகள் ஆக்கிரமித்துள்ளனர். இதன் மூலம் ஏராளமான ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மத்திய உள்துறை அமைச்சர் இந்த விவகாரத்தில் தலையிட்டு ஏழைகளின் சொத்துக்களை மீட்டுத் தர வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கின்றனர். இதுகுறித்து டெல்லியில் சில மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உயரதிகாரிகள் ஆகியோரிடம் எங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளோம். மேலும் இந்த விவகாரத்தில் சட்ட ரீதியாகவும் அணுக முடிவெடுத்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளிடம் புகார் மனுக்களை கொடுத்துள்ளோம். பதினைந்து நாட்களில் உரிய சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதாக தெரிவித்தனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் டெல்லியில் முகாமிட்டு மத்திய அமைச்சர்களை சந்தித்து வருகிறோம் என்று கூறியிருக்கின்றனர். அதேபோல் திருப்பத்தூர் எஸ்பியிடம் பாதுகாப்பு கோரி மனு அளித்துள்ளோம். மேலும் இந்த விவகாரத்தை தமிழக முதல்வரிடம் கொண்டு செல்ல முயற்சி எடுத்துள்ளோம் என தெரிவித்தனர். விரைவில் நீதிமன்ற வழக்கும் தொடரப்படும். இது தமிழகம் மட்டுமல்லாமல் நாட்டின் மற்ற பகுதிகளிலும் ஏழை மக்களின் சொத்துக்களை வக்ஃபு என்ற பெயரில் பறிக்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளனர்.
ஆகையால் நேற்றைய தினம் டெல்லியில் முக்கிய அமைச்சர்களையும் மத்திய அமைச்சர்களையும் முக்கிய அதிகாரிகளையும் சந்தித்து இந்த கையாடல் பண்ணிய பல கோடிக்கணக்கான, அதாவது ஏழை மக்கள், எளிய மக்கள் வந்து பயன்பட வேண்டும் அந்த அந்த பணம், அதை வந்து சில தனிப்பட்ட முக்கிய நபர்கள் வந்து கையில் வச்சுருக்காங்க. அது அதன் விடயமாக மத்திய அமைச்சர்களை சந்தித்து மனு ஒன்று நாங்கள் அளி அளித்திருக்கின்றோம். முக்கிய உயர் அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்திருக்கின்றோம். அது இல்லாமல் இதற்கு மேலும் சரியாக நட நடவடிக்கை எடுக்காவிட்டால் உச்சநீதிமன்றத்தில் சட்டப்படி வழக்கும் தொடர நாங்கள் இருக்கின்றோம். அது இல்லாமல் டெல்லியில் வந்து ஒரு முழு அரசு சம்மதத்தோடு நாங்கள் வந்து ஒரு போராட்டத்தையும் நடத்த இருக்கின்றோம். ஆகையால் மாண்புமிகு நம்மளுடைய நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் வந்து நல்லா ஆட்சி பண்ணுறாங்க. அவர்கள் வந்து இந்த இந்த விஷயத்தில் கவனம் கொண்டு இந்த ஏழை எளிய மக்களுக்கு அந்த கோரிக்கையை ச சரியாக கிடைக்கிறதுக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஆமாம் செய்யணும். அப்புறம் வந்து நாங்கள் வந்து மத்திய அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களையும் சந்தித்து ஒரு கோரிக்கை மனுவை நாளைக்கு அளிக்க இருக்கின்றோம். ஆகையால் ம மத்திய அமைச்சர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு சிறிய ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். இந்த கோரிக்கையை வந்து சீக்கிரமாகவே நிறைவேற்றி தரணும். ஏழை எளிய மக்கள் நல்லா இருக்கணும். அதாவது பல கோடிக்கணக்கில் சொத்து வந்து கையாடல் பட்டிருக்குது. இதை வந்து அவங்ககிட்டேருந்து வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும். அந்த நோக்கத்தோடு நாங்கள் இறங்கியிருக்கிறோம். ஒரு நல்ல முயற்சியில் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை உண்டாக்கி கொடுக்கணும் என்பது எங்களுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.
புகழும் இறைவனுக்கு. நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கிறோம். பத்திரிகைத்துறை மசூதி பற்றி தான் மொத்தம் வந்து திருப்பத்தூரில் வந்து ஒரு பல மசூதிகள் வந்து நிறைய சொத்து விற்றுருக்குறாங்க. பத்திரப்பதிவுத்துறைக்கு, கலெக்டர் அம்மாவுக்கு, வக்போர்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் மனு அளித்தோம். இதுவரையும் வந்து எந்த மனுக்கும் பதில் வரல. என்ன நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து போராடின்னு தான் இருக்கிறோம். இதுக்கு யாருமே வந்து சரியான முறையாக முறைக்கடை வந்து பதிலே சொல்லலை இதுவரையும். அதனால தான் வந்து நம்ம லட்சுமி சந்தித்து இங்கே வந்து டெல்லியில் வந்து எல்லா அமைச்சருக்கும் நேரில் சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இது உடனே தீர்வு கிடைக்கணும். தீர்வு கிடைக்கலனா கண்டிப்பாக வந்து அமலாக்கத்துறைக்கு இந்த கேஸ் கண்டிப்பாக நான் எட்டுன்னு போகிறதுக்கு உறுதியாக இருக்கிறேன்.
அதுவும் இல்லாமல் நம்ம டெல்லியில் வந்து ஆர்ப்பாட்டமும் முறைப்படி.
இது இல்லாத டெல்லியில் வந்து ஆர்ப்பாட்டமாக வந்து கண்டிப்பாக நாங்கள் நடத்துவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.